விருத்தாசலம் வட்டம் எடையூர் மாரியம்மன் கோயிலில் வாயிற்காவலர்கள் போல் இரு தீர்த்தங்கரர் சிற்பங்களை வைத்துள்ளனர். இச்சிற்பங்களை புத்தர் என்றும் கூறுகின்றனர். ஒரு தீர்த்தங்கரர் 156 சென்டிமீட்டர் உயரமும் 83 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு பீடத்தில் அமர்ந்த நிலையில் தியான கோலத்தில் கைகள் சிதைந்த நிலையில் வயிற்றில் அழகிய மடிப்பு கொண்டு மிக அழகாய் உள்ளார். தலையில் சுருள்முடி அமைப்பும் பின்புறம் அழகிய பிரபையும் முகம் சற்று தேய்ந்த நிலையில் உள்ளது. பீடத்தில் திண்டு சிறிய அளவில் காட்டப்பட்டுள்ளது. இதன் மேலே இரண்டு சாமரதாரிகளும் தோளுக்கு மேலாக இரு தேவர்கள் காணப்படுகின்றனர். தீர்த்தங்கரர் தலைக்கு மேலாக முக்குடை பூக்களுடன் பிண்டிமரம் ஆகியவையும் காட்டப்பட்டுள்ளது. இதன் கலையமைப்பு கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாகும். மற்றொரு தீர்த்தங்கரர் 132 சென்டிமீட்டர் உயரமும் 86 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு அமர்ந்த நிலையில் சிம்மாசனத்தில் உள்ளார். இவரது இருபக்கங்களில் சாமரதாரிகளும் தலையில் அரைவட்ட பிரபை காணப்படுகிறது. இவரது வலப்புறம் மட்டும் தேவர் காணப்படுகிறார். இவரது தலைக்கு மேலாக இடது புறம் உடைத்துள்ளது. எனவே முக்குடை பிண்டிமரம் ஆகியவற்றை அறிய முடியவில்லை. இச்சிற்பமும் கிபி 10ஆம் நூற்றாண்டைய கலைப்பாணியை கொண்டுள்ளது.